வணக்கம் எனது அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும். அகமுடையார் இளைஞர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஸ்வஸ்திகா நாச்சியார் சோழதேச நண்பர்கள் தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் உங்களுக்கு இந்த அன்பான வேண்டுகோளை இத்தருணத்தில் முன்வைக்கின்றேன். அகமுடையார் சமுதாயத்தில் பிறந்த இளைஞர்கள், நமது அகமுடையார் சமுதாயத்தில் எண்ணற்ற அமைப்புகள் உள்ளது, உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த அமைப்பில் உங்களுக்கு பிடித்த தலைவரோடு நீங்கள் இணைந்து பயணிக்க வேண்டும். அதற்காக இந்த வாரம் ஒரு தலைவர், அடுத்த வாரம் ஒரு தலைவர் என்றெல்லாம் பயணிக்க கூடாது. நிச்சயம் உங்கள் உள் மனதுக்கு தெரியும், இந்த தலைவர் பின்னால் சென்றால் நமக்கான அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து மத்திய மாநில அரசுகள் அறிவிக்கப்படும் திட்டங்களை நமக்காக வென்று காட்டுவார். அந்த திட்டங்களை எல்லாம் பெறுவதற்கு இவர் உறுதுணையாக இருப்பார் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படி அலசி ஆராய வேண்டிய அளவிற்கெல்லாம் தேவையில்லை. நிச்சயம் இளைஞர்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நமது அகமுடையார் சமுதாயத்தில் உங்களுக்கு பிடித்த தலைவர் பின்னால் அந்த அமைப்பில் நீங்கள் இணைந்து பயணிக்க வேண்டும் அனைவரும். அது அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, தங்கைகளாக இருந்தாலும் சரி, பெரியோர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடித்த அமைப்பின் தலைவரோடு பயணியுங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் அநீதிகளையும் உங்களுக்கு ஏற்படும் சட்டத்தின் வழக்குகளையும் உங்களுக்கு மத்திய மாநில அரசால் அறிவிக்கப்பட்ட திட்டங்களையும் அவர் நிச்சயம் வீதியில் இறங்கி உங்களுக்காக வென்று காட்டுவார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதை இத்தருணத்தில் கூறிக்கொள்கின்றேன். ஏன் அவர் நீங்கள் எதற்காக எங்களை இது போன்று அகமுடையார் இனத்தில் சமுதாயத்தின் தலைவர் பின்னால் செல்லுங்கள் என்று நீங்கள் ஏன் கூற வேண்டும் என்றால், ஒரு பாதுகாப்பு பெட்டகமாக வரும் காலகட்டத்தில் நாம் நிச்சயம், அதாவது ஒரு வீடுனா வீட்டுக்கு வந்து பூட்டுக்கு ஒரு சாவி வச்சிருப்போம், கண்டிப்பா பூட்டு சாவி இருக்கும் ஒரு வீட்டுக்கு. அதுபோல நமக்கு ஒரு பாதுகாப்பு பெட்டகம் வேணும். ஏன்னா வருங்காலகட்டத்துல எது போன்ற நிகழ்வுகள் எப்படியெல்லாம் நடக்குது என்பது இப்ப ஊடகங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பாதுகாப்பு பெட்டகமா இருக்கணும். அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா LIC போடுங்க, இங்க இன்சூரன்ஸ் போடுங்க, இது முதலன்ட்டு நிறைய இது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுபோல நம்ம ஒரு சமுதாய தலைவர் பின்னால் சென்றால்தான், நம் ஒரு சமுதாய தலைவர் பின்னால் இல்லை, அகமுடையார் சமுதாய தலைவர் உங்களுக்கு பிடித்த அமைப்பின் தலைவரோடு நீங்கள் சென்றால் நிச்சயம் அவர் வந்து உங்களுக்காக அனைத்து பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுப்பார். வீதிகளில் இறங்கி நிச்சயம் குரல் கொடுப்பார். ஏனென்றால் நம் அமைப்பில் பயணிக்கின்ற அன்பு தம்பி, அன்பு தங்கை, நம் பெரியோர்கள், நமக்கு தெரிந்தவர், நம்மளோடு நம் அமைப்பிலேயே வந்து நமக்காகவே பயணித்துக் கொண்டிருக்கின்றவர் என்ற முறையில் அவர் உள்மனதோடு இறங்கி அந்த அனைத்து வேலைகளையும் அவர் வந்து உங்களுக்காக நின்று செய்து கொடுப்பார் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே அகமுடையார் சமுதாய இளைஞர்கள் நம் சமுதாயத்தில் இருக்கின்ற அமைப்புகளில் உங்களுக்கு பிடித்த தலைவர்களின் பின்னால் செல்வதேதான் இன்றைய காலகட்டத்திற்கு மிகவும் சிறந்தது, சிறப்பும் உடையது என்பதுதான் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இளைஞர்கள் அனைவரும் நீங்கள் உங்களுக்கு பிடித்த தலைவரோடு செல்லுங்கள். அதுதான் வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு மிகவும் மிகவும் பாதுகாப்பு பெட்டகமாக அமையும். ஏனென்றால் எனக்கு தெரிந்த அன்பு தம்பிகளுக்கு ஒரு வருட காலமாக நடைபெற்று வரும் இன்னல்களும் அந்த வழக்குகளுக்கும் இன்று வரை அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற அந்த அமைப்பின் தலைவர் தான் அவருக்கு பாதுகாப்பு பெட்டகமாக விளங்கி கொண்டு இருக்கின்றார். ஆகவே அதுபோன்று நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் நம் அமைப்பின் தலைவர் தான் நமக்காக குரல் கொடுப்பார். உற்றாரோ உறவினரோ வந்து குரல் கொடுப்பது வந்து ஏன் நம்ம போய் செய்யணும், அவன் போனா ஏன் வீண் வம்புக்கு போயிட்டு விலங்க அப்படின்ட்டு எல்லாருமே வந்து கலண்டு போறதா இருப்பாங்க. ஆனா நீங்கள் பயணிக்கின்ற அமைப்பின் தலைவர் தான் உங்களுக்காக குரல் கொடுப்பார், உங்களுக்காகவே அவர் களத்தில் நிற்பார், உங்களுக்கான பிரச்சனைகளை அவர் வென்று காட்டுவார் என்பதுதான் இன்றைய காலத்தின் முக்கிய குறிப்பாகும். கண்டிப்பாக அவர்தான் உங்களுக்காக ஒரு பாதுகாப்பு பெட்டகமாக இருப்பார் என்பதுதான் நான் இந்த காணொளி வாயிலாக அனைத்து இளைஞர்களிடத்திலும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.